துள்ளி துள்ளி ஆசை வந்து துள்ளி துள்ளி போனதென்ன நீதி? பேச வந்தேன் நூறு வார்த்தை பேசி போனேன் உண்மை சொல்லவோ? தலைப்பு செய்தி தந்தாயே நீயும் தலைவி என்று சொல். இந்த லைட்டை போட்டு விடுப்பா. சொல்ல சொல்ல ஆசை செய்தி தந்தாயே நீயும் தலைவி என்று சொன்னாயே. சொல்ல சொல்ல. ஹாய் சகோதரி வணக்கம். சொல்ல சொல்ல பாஷை இல்லை உண்மை சொல்லவா? இந்த இந்திர லோகத்தின் நம்ம என்னைக்குமே ரொம்ப சோகத்துல இருந்தோம், ரொம்ப வருத்தத்துல இருந்தோம், ரொம்ப மன தளர்வுல இருந்தோம். அதனால நம்ம அப்படி இருந்தோம். இன்னைக்குதான் நமக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரியான ஒரு புத்துணர்ச்சி இருக்குல்ல. தளபதி வெளியில வந்துட்டாரு, வரப்போறாரு அப்படிங்கும்போது நம்ம அந்த ஒரு இடத்துல இருந்து வெளியில வரணும் இல்லையா? அதுதான் மனசுக்குள்ள இருக்க சோகங்கள் முகவடிவுல தானே இருக்கும். இன்னைக்கு தெளிச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், அண்ணனுக்கு இனி நல் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புவோம். வணக்கம் பாரதி அக்கா, மைரூல்ஸ் வாங்க சகோதரா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மைரூல்ஸ் என்ன நீங்க லைக் பண்ணல? உன்னை கண்ட தென்றல் இன்று என்னை கண்டு சொன்னது ஒரு செய்தி, தலைப்பு செய்தி தந்தாயே நீயும் தலைவி என்று சொன்னாயே. இல்லம்மா, இல்ல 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 லைவ் இப்பதான் லைவ் இதுல மட்டும் தான் போட்டுட்டு இருக்கேன். அதுல லைவ் போடல. இதுல இதுல மட்டும் லைவ் போட்டுட்டு அதுல வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு பாத்திருக்கேன். ஏன்னா லைவ் போடும்போது அந்த சேனல் கொஞ்சம் உலட்டிட்டு போகுது. லைவ்ல யாரையாவது ஏதாவது பேசி போறோம், அது சேனலுக்கு அஃபெக்ட் ஆகிடக்கூடாது. அதனால டம்மி சேனல் எடுத்து கும்மு கும்முன்னு கும்மாங்குத்து குத்துவோம். ஏன்னா இவனுங்களுக்கு இதுதான் லாயக்கான இடம். வர்றவன் பூரா அப்படிதான் வர்றான். அதுக்கு தக்கன நம்ம ஒரு இடம் வச்சுக்கணும்ல. நிலவு தூங்கும் நேரம் நினைவு. வணக்கம் உறவுகளை, யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் பதிவுகளை போடுங்க. மைரூல்ஸ் வணக்கம். இனிமேல் எல்லாம் நல்லதுதான் நடக்கும்னு போட்டிருக்கீங்க மைரூல்ஸ். ஆமா, கண்டிப்பா நல்லதுதானே நடக்கும். கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். நம்ம யாருக்கு என்ன பாவம் செய்தோம், நமக்கேன்னு இப்படி எல்லாம் நடக்கிறது அப்படின்ற மாதிரி நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே அப்படிதான் நடக்குதுங்க. எல்லாருமே இதே ப்ராப்ளத்துலதான் இருக்காங்க. எல்லாருமே எங்கிட்டு திரும்பினாலும் மிரட்டல், உருட்டல், பயமுறுத்தல். ஆஹ் நீ எதுக்கு இப்படி பண்ற, அப்படி பண்ற. சிஸ்டர் எப்படி இருக்காங்க? ஹாப்பியா இருக்காங்க. அண்ணனுக்கு என்ன, அண்ணன் வெளியில வரப்போறாருன்னொன்ன பூரா பொங்கி பூரிச்சிட்டாங்க. அப்படியே நேத்து ஒரு வீடியோ போட்டாங்க, பார்த்துருப்பீங்கல்ல, முகமெல்லாம் ஒரு மலர்ச்சியோட எங்க அண்ணன் வந்துட்டாரு. எப்பா ஏய், சம்பாரிச்சு போடுறவங்களை பத்தி கவலையப்பட மாட்டேங்கிறாங்கப்பா, என்ன சொல்றது? ஆஹ் பாரதி ஒரு பதிவு போடுறாங்க. ஆனா விஜய் அண்ணன் வெற்றி கிடைத்தா என்றால் இல்லை, மக்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆமா, அங்கு இழந்த உறவுகளுக்கு கிடைத்த வெற்றி. நம்ம என்ன, நம்ம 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 ஜெயிக்கணும்னா போராடுறோம், அங்க நடந்த உண்மை நிலவரம் தெரியணும்னு போராடுறாங்க. அதுக்கு ஒரு நியாயம் கொடுங்கடான்னு கேக்குறோம். அந்த நியாயத்தை கேட்டு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு இல்ல? விடவே மாட்டோம். ஆனா நேற்று கண் கலங்கி விட்டதுன்னா, ஆமா நான் பார்த்தேன், மணக்கண்ணால் பார்த்தேன், நீ அழுதுட்டீங்க அப்படின்னு நல்லா இருந்துச்சு. எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு, எஃபெக்டா இருந்துச்சு. நானே அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை பார்த்ததில்லை. நன்றி. இணைந்திருக்கும் அன்பு உறவுகளை, அரசியலும் அன்போடு பேசுவோம் நண்பர்களாக. நல்லதொரு கருத்துக்கள் இங்கு வரவேற்கப்படும். இணைந்திருப்போம் என்றும். இது உங்கள் ஆர்கே வீரா டிப்ஸ், நான் உங்கள் ஆர்கே. வாங்க உறவுகளே, பேசலாம் பேசலாம். ஐயோ என்ன கவுருது, மற்றவர்களின் ஆட்சி கவுரை கவுரப்போகுதுன்ற மாதிரி நம்ம போகும் ஸ்கிரீன்ல இருக்க கேமரா கவுருது. இப்பதான் மனசெல்லாம் மன மனம் இப்பதான் மனம் இலகா இருக்கு. ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருந்திருக்கும். இதெல்லாம் சின்ன அடிங்க உனக்கு கொடுத்துருக்கிறது. எலெக்ஷன் டயத்துல கொடுப்பானுங்க பாருங்க. அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய தைரியம் வேணும், எதிர்கொள்ளணும். என்ன எவ்வளோ வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கு தெரியுமா? நம்ம நினைக்கிற மாதிரி அந்த இமாலய வெற்றின்றதை ஈஸியாலாம் அடைஞ்சிட முடியாது. வேற லெவல்ல கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க, மிகப்பெரிய இடைஞ்சல் கொடுப்பாங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பாங்க, வீட்டை விட்டு வெளியில போறவங்களுக்கு இடைஞ்சல் கொடுப்பாங்க, வழியில இடைஞ்சல் கொடுப்பாங்க, பேசுற இடத்துல இடைஞ்சல் கொடுப்பாங்க. பலவையும் சமாளிக்கணும், ரொம்ப ஞாபகமா இருக்கணும்.
அதுக்குதான் உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருக்க சொல்றாரு அண்ணன். அவன் என்ன வேணா பேசிட்டு போறான். இங்க அதே மாதிரி நானும் சொல்றேனே, இங்க வந்துட்டு மற்றவர்கள் என்ன வேணா பதிவு போடட்டும், நல்ல பதிவா இருந்தா வாசிப்போம், இல்லைன்னா கடந்து போயிடுவோம். அதுக்கு ரிப்ளை பண்ணாதீங்க. என்ன பாரதி சகோதரி, நம்ம அண்ணனை பத்தியோ நம்மளை பத்தியோ என்னைய பத்தியோ யாராவது ஒருவர் தவறான கருத்து போட்டிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடாது. அப்படி கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி ஆஃப் ஆயிரணும். அவனா கொஞ்ச நேரம் போட்டுட்டு அவனா போயிடுவான். தானா எவ்வளவு நேரம் பேச முடியும்? பைத்தியம் தான் பேசும், அப்படி ஆயிரும். ஆனா பேர் நடந்தால் ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் வந்து விழுந்து எதிர் திசையில் இருப்பவர்கள் கீழே உட்கார்ந்து விட்டால் அண்ணா, ஆமா ஆமா, நம்ம வாட்டுக்கு கீழே உட்காந்துருவோம், அது வாட்டுக்கு கீழே விழுந்துகிட்டே இருக்கட்டும், நம்ம திருப்பி எதிர்வினையாட்டக்கூடாது. தயவு செஞ்சு லைக் பண்ணிக்கங்க உறவுகளே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம், முள்ளாய் மாறியது. யாராவது இருக்கீங்களா? லைவ் போட்டேன், எவ்வளவு நேரம் ஆச்சு வரவே இல்லை, என்ன ஆச்சு? என் சாமி என் பாட்டு நெஞ்சிருக்கும் தாலாட்டு தாலாட்டு தாங்கி வரும் உங்க பொழுது பார்க்கணும் எனக்கு அடிமானே. என் பாட்டு என் பாட்டு நெஞ்சிருக்கும் தாழ. ஆனா பேச பேசதான் வம்பு வரும். பிரச்சனைகள் பேசாமல் இருந்தால் எதிரில் இருப்பவர் பேசி பேசி சளைத்து விடுவார். அவ்வளவுதான், டயர்ட் ஆகிடணும். புரியுதா? அவங்கள டயர்ட் ஆக்கிட்டோம்னாவே நம்ம பாதி ஜெயிச்ச மாதிரி. மாற்றாமே ஜெயிக்கணும். தளபதி விஜய் எவ்வளவு பிரஸ் மீட் கொடு, பிரஸ்ஸ சந்தி என்னென்னமோ சொல்றாங்கல்ல, அவருக்கு தெரியாமையா போய் பிரஸ் பிரஸ் மீட்லாம் கொடுக்காம நின்றுட்டு இருக்காரு. நீ கேட்டுட்டே இரு, நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ என்கிட்ட சோசியல் மீடியா இருக்கு, நான் பேசிக்கிறேன், என்னோட மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் போய் ரீச் ஆயிரும். நான் பேசுறத ஒரு செகண்ட்ல என்னோட உறவுகள் ட்ரெண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் எதுக்கு உன் உன் சேனல் ஓடுறதுக்கு நான் உனக்கு பேட்டி கொடுக்கணும்? புரியுதுங்களா? இங்க அவர் கொடுக்க போற ஒரு பேட்டியில அந்த ஏர் சேனல்ஸ் எல்லாம் வந்து பணம் சம்பாரிச்சிருவாங்க. ஆனா அண்ணன் என்ன சொல்றாரு, நீ அப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க வேணாம், நீ என்னை பத்தி நீ பெருமையாவும் போட வேணாம், சிறுமையாவும் போட வேணாம். எனக்கிட்ட சோசியல் மீடியா இருக்கு, எனக்கிட்ட ஒரு மொபைல் இருக்கு, எனக்கிட்ட ஒரு கேமரா இருக்கு, எனக்கிட்ட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற எல்லாம் எக்ஸலத்துல இருந்து எல்லாமே இருக்கு, நான் அதுல பதிவேற்றிருக்கிறேன். அதை எனது ரசிகர்களும் தொண்டர்களும் பொதுமக்களும் எடுத்து பப்ளிக்ல ஷேர் பண்ணி பெருசாக்கிடுவாங்க.
நீ சம்பாதிக்க வேணாம் அப்படின்ற இடத்துலதான் அந்த தொலைக்காட்சி செய்தி சேனல்களுக்கு அவர் சொல்லியிருக்கார். ஆனா நான் எப்ப பேசணும் எப்ப பேசக்கூடாது அவர்களுக்கு தெரியும் இல்லையா அண்ணா? ஆமா, கண்டிப்பா அண்ணா எப்ப பேசணும் பேசக்கூடாதுன்னு அவருக்கு தான் தெரியும். அவருக்கு தெரியாமையா இவ்வளவு பெரிய கட்சி நடத்திட்டு இருக்காரு? சொல்லுங்க சகோதரி. அஹ் இவங்க இவங்க மாதிரி மைக்கு கிடைச்ச உடனே ஒரு மாயாண்டி ஆஹ் பத்து வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்துச்சு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்துச்சு, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால என்ன நடந்துச்சு, இப்ப வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்ற ஒருத்தர் மாதிரியும் முக்குற மாதிரியும் முணங்குற மாதிரியும் இதை அரசியலாக எடுக்காமல் அரசியல் கருத்துக்களாக பார்க்காமல் பொதுமக்களுக்கானதா பாருங்கள். என்னடா கொடுமையா இருக்கு. ஒரு பேசுறதும் விளங்கல, என்ன பேசுறாருன்னு புரியல. ஒரு அழகான தமிழ்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பேசி புரியுற மாதிரி பேசி இருக்கணும். அதான் அவருக்கு தெரியல. அவர் என்ன சினிமா ஷூட்டிங்ல இருக்கிறாரு. ஒருத்தர் வந்தார்ல பாவாடை சாமி, அவரை பத்தி தான் சொல்றேன். அவர் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப அவங்களெல்லாம் ஒரு விசாரணை நடக்கும்போது பேட்டி கொடுக்கும்போது தடுக்காத அந்த சட்டம் நம்ம பேசிட்டோம் அப்படின்னா மட்டும் எப்படி இவ்வளவு கஷ்டங்கள் வருது? மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இது சும்மா கொஞ்ச நேரம் தான், ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் அந்த லைவ் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல நம்ம சேனல் லைவ் வர்றேன். வணக்கம் உறவுகளே, இணைந்திருக்கும் அன்பு உறவுகள், நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐகான் டச் பண்ணிக்கோங்க. நம்ம குடும்பத்தில் நடப்பதை விட அடுத்தவர்களுக்கு சொல்றது வேண்டாம், பார்த்து தானே பேச வேண்டும் அண்ணா சொல்றீங்க. கண்டிப்பா பார்த்து தான் பேசணும். விஜய் ஒரு நல்ல மனிதர், அவர் ரசிகன் இருப்பது எனக்கு பெருமை சொல்லியிருக்கேன். நிச்சயமா நிச்சயமாங்க, ஒரு நல்ல மனுஷன், ஒரு ஜாலி டைப், வாழ்க்கையில ஒரு மோடி டைப், அதாவது அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனா அந்த அமைதிக்குள் ஒரு அலை, ஒரு வேகம் உத்வேகம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க இப்பதானே தளபதி விஜயை சீண்டி இருக்காங்க. இனி அவரோட சிறப்பான பயணம் எப்படிங்கிறத அவர் தான் இனிமே எதிர்வினை ஆற்றுவாரு, அதை நமக்கு சொல்லி கொடுப்பாரு. நம்ம தலைமை சொல்றதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். தலைமை என்ன சொல்லுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம கேட்டோம்னாவே போதும். தலைமை வந்து இப்ப நாங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னா அடிமட்ட தொண்டன் வந்து அந்த தலைமை சொல்றதை ஏற்றுட்டு அவர் கூட பயணிக்கிற வேலையை தான் பார்க்கணும். இல்ல இல்ல எனக்கு அந்த கூட்டணி பிடிக்காது அப்படின்னு எதிர் வினை ஆற்றக்கூடாது. தலைமை சொல்லிடுச்சு, நாங்க கேட்டுட்டோம். இல்ல இல்ல திமுக கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா ஆஹ் தலைமை சொல்லிருச்சு, நாங்க உங்க கூட பயணிக்கிறோம். நம்ம யாரு கூட போறோம், அவங்க யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்கன்றது நமக்கு முக்கியம் கிடையாது. நமக்கு யாரை பிடிச்சு போறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இல்ல இல்ல நான் வந்து அண்ணன் சீமானோட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு நம்ம தமிழக வெற்றி கழ கழக தலைமை அறிவிக்குது அப்படின்னா அதுதான் வேத வாக்கு.
அவர் கூட தான் பயணிக்கணும். ஏன்னா அவங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்பாங்க, யாரு கூட வேணாலும் கூட்டணி இல்லை நம்ம தனிச்சுதான் நிக்க போறோம் அப்படின்னு அறிவிப்பாங்க. அது அந்த கட்சி எடுக்கிற அந்த உறுதித்தன்மை, அதுக்கு நம்ம பக்கபலமா இருக்கணுமே தவிர அது எப்படி அவர் சொல்லலாம், அவர் சொல்றதை நான் கேட்க முடியாதுன்னா கட்சியை விட்டு வெளியில போயிடணும். கட்சியை விட்டு வெளியில போயிடணும். நீ அந்த கட்சி உனக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அந்த நீ இந்த கட்சி பிடிச்சிருக்க, இந்த கட்சியில இருக்க தலைவர் சொல்றதை கேட்க போற அப்படின்னா இந்த தலைவர் சொல்றதை தான் கேட்கணும். ஆனா விஜய் அண்ணா தான் வருத்தத்தை கூட வெளியில் சொல்ல மாட்டார். ஆனால் தான் முக்கியமா சொன்னேன் அண்ணா, ஓகே ஓகே, நமக்கு ஆட்சி தான் முக்கியம், யாரிடம் கூட்டணி வைத்தால் நமக்கு என்ன, முதல்ல இங்க இருக்கிறவங்க நம்மளை அடி அடின்னு அடிச்சவங்கள வீட்டுக்கு அனுப்பணும், அதுதான் நம்ம லட்சியம். அதுக்கப்புறம் கொள்கையெல்லாம் பார்த்துக்குவோம், கொள்கை எங்கேயும் போயிடாது. நம்ம சாப்பாடு முக்கியம், my rules. இப்ப நமக்கு சாப்பாடு முக்கியம், நம்ம உயிர் வாழணும். நம்மளை வாழவே விடாத அளவுக்கு அடிக்கிறானுங்க, பயங்கர அடி. நீங்கெல்லாம் ஒரு சேனல் வச்சு நடத்தி பாருங்க தெரியும். பா சாமி போதும்டான்ற அளவுக்கு. அதுக்கெல்லாம் அந்த சலசலப்புக்கெல்லாம் இந்த பனங்காட்டு நரிகள் அஞ்சாது, இந்த பனங்காட்டு நரிகள் அஞ்சாது. அவனுங்கெல்லாம் நம்மளான்னு பார்த்துட்டே இருப்போம். என்னங்க அரசியல்ல புதுசா வந்திருக்கிற உண்மையிலே டிவி கேல வந்து முதல் ஓட்டு போட போற அந்த சகோதரர்களுக்கு தான் அந்த கைதுன்றது அதெல்லாம் வந்து ஒரு பயமா தெரியும். ஆனா எங்களை மாதிரி மாற்று கட்சியிலிருந்து இங்க வந்து இணையிற எங்களுக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும், கைது நல்லா தெரியும், என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும், நமக்கு என்ன வேணும்னு. ஏன்னா அரசியல் கைதிகளுக்கெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி கஷ்டம்லாம் கிடையாது. நல்லா சாப்பாடு போடணும், மூணு நேரம் கண் கலங்காம பார்த்துக்கணும், எல்லா வசதியும் செஞ்சு தரணும், அப்படிலாம் விட முடியாது. அம்மு வணக்கம், அபிஷியல் வாழ்த்துக்கள், வணக்கம். டிவிகே கொடியோட பறக்க பட்டொலி விட்டு பறக்குது பாருங்க, சிறப்பு, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். சிவசுப்பிரமணியம் வாங்க. நிர்மலா சீதாராமன் தான் அடுத்த சிஎம் போட்டிருக்கீங்க. நிர்மலா சீதாராமன் அடுத்த சிஎம், நல்லதுங்க, நல்ல நல்லது. அவங்க இருந்துட்டு போறாங்க, இப்ப என்ன ஒன்றும் கவலையே இல்லையே, இருக்கலாமே, தவறு இல்லை. அடுத்த அம்மா ஜெயலலிதா அம்மா மாறி புரட்சி தலைவி மாறி இருக்கலாம், தவறு இல்லை. ஜெயிக்கணும்ல, மக்கள் ஓட்டு போடணும். ஓட்டு போடுவாங்களா? உங்கள்ட்ட எத்தனை சதவீதம் வாக்கு இருக்கு சிவசுப்பிரமணியம்? அம்மா அபிஷியல் அடுத்த சிஎம் நம் நம்ம விதி என்னதான், அடுத்த சிஎம் நம்ம விதி என்னதான், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த சிஎம் தளபதி விஜய், அதுதான் நம்மளோட இலக்கு. ஆனா பேசக்கூடவே கூடவில்லை அண்ணா, இப்ப அவங்க பேசினால் என்ன பண்ணுவது? அவர்கள் மாதிரி நாமும் இருந்தால் அவர்களுக்கு நமக்கும் என்ன வித்தியாசம்? என்னன்னா சொல்றது? ஆமா ஆமா சரிதான் பாரதி, அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் என்ன இருக்கு? அஹ் நம்ம அடுத்த சிஎம் நம்ம விஜி அண்ணாவா? விஜி அடுத்த சிஎம் விஜி. விஜி இல்ல விஜி. விஜய் எங்க அண்ணன், எங்க அண்ணன் அப்படி சொல்லுங்க. அம்மு அபிஷியல் கூகுள் ஏதோ தவறு பண்ணிருச்சு எழுத்துல, அதனால தெரியுது. ஆனா எங்க ஊரு ஊரு கரூர் தான். நாங்களும் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம். உயிர் தப்பிச்சது ஒரு செகண்ட்ல தப்பிச்சோம் அண்ணா. ஆஹ் அம்மு, உங்களுக்கு நீங்க போயிருந்தீங்கல்ல, அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல தோணலையா? ஏன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு நெரிசல் ஏற்பட்டுரும். ஆஹ் அந்த இடத்துல நம்மளோ நம்மளை சார்ந்தவங்களுக்கோ ஒரு பாதிப்பு வந்துடும். நம்ம விலகி இருப்போம், இல்ல வீட்டுல டிவியில பார்ப்போம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு அது தோன்றலையா? அந்த ஒரு செகண்ட்ல உயிர் தப்பிச்சோன்னு சொல்லும் போது எனக்கு இங்க நெஞ்செல்லாம் பதறுதுமா. உண்மையிலே நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு செகண்ட் அப்படிங்கிறத நான் இன்னும் நூறு வருடங்கள் வாழ்வதற்கு சமமான ஒரு நொடியா பாக்குறேன். அப்படி இருக்கும்போது நீங்க அந்த மாதிரி இடங்களுக்கு போறத தவிர்த்திருக்கலாமே. அது நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லா இருந்திருக்குமே. நான் சொல்ற தவறு அப்படின்னா மன்னிச்சிருங்க. ஏன் அந்த முடிவை எடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் பார்க்கணும் தலைவனை அப்படின்னா முடியாது. ஒரு தலைவனை எல்லாரும் கிட்டத்துல நின்று பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரே இடத்துல தலைவனை கிட்டத்துல நின்று பார்க்கணும்னு நினைக்கிறதே நம்ம பண்ற தப்பு அப்படிங்கிறது தெரியலையா? தயவு செஞ்சு அந்த மாதிரியான ஒரு தவறுகளை, அதிகமான கூட்டம் இப்ப ஒண்ணும் இல்லை, எல்லா ஊர்கள்லயும் ரோவா பார்த்துட்டே வர்றாங்க அப்படின்னா கூட்டங்கள் அங்கங்க நின்றும். ஆனா ஒரே இடத்துலதான் பார்க்கணும், இங்கதான் பேச போறாருங்கும் போது நமக்கான அந்த ஒரு அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கு, அடர்த்தி ஜாஸ்தியா இருக்கு, நிறைய பேரு நம்மளை நெருக்கிடுறாங்க. ஓகே, உங்க அடுத்த பதிவுகளை படிப்போம். இனிமேல் நாம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். விஜய் அண்ணா மக்களுக்கும் ஒரு பாடம் அண்ணா போட்டிருக்கீங்க, நன்றி பாரதி அண்ணா. எங்க ஊரு கோவிந்தம் பாளையம், வேலாயுதம் பாளையத்துக்கும் ஆஹ் ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்க எல்லாம் போயிருந்தோம்னு சொல்லியிருக்கீங்க. ஓ அப்படிங்களா, நன்றி நன்றி. பூபதி அண்ணா வணக்கம் போட்டிருக்காங்க பாருங்க. Boopathi welcome. R K Veera tips இனிய காலை வணக்கம். இணைந்திருக்கும் அன்பு உறவுகளுக்கும் லைக்கு போடாத நல்ல உள்ளங்களுக்கும். இதுல பாருங்களே, அவ்வளவு பேருமே என்னோட உறவுகள், ஆனா யாருமே லைக்கு போடல. நான் எல்லாரோட பதிவும் படிச்சிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் ஏழு பேர் பதிவு போட்டுட்டு இருக்கீங்க. ரெண்டே ரெண்டு பேரு, ஒண்ணு பாரதி லைக் போட்டாங்க, இன்னொன்னு my rules எனது அன்பு சகோதரன் லைக் போட்டாரு. இப்போ மூணாவது லைக்கு மதிப்பு என் பாசமிகு பூபதி போட்டிருக்காப்புல.
ஆனா ஹேர் கட் எல்லாம் செய்த மாசா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, தளபதி விஜய் ஆஹ் செமையா வந்துட்டார்ல, அப்ப நம்மளும் செமையா தானே இருக்கணும் இல்லையா? ஆஹ் ஆடை பாதி ஆள் பாதி. நேற்று ஒரு மதிப்புக்குரிய சகோதரர் நமக்கு அட்வைஸ் பண்ணாரு, ஆனா கொஞ்சம் ராயலா இருங்க அப்படின்னு. ஆனா நான் இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, நம்ம என்ன சினிமா நடிகரா, நமக்கு நாமே மெருகூற்றி கொள்ள அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆஹ் இருந்தாலும் அவர் சொன்னதும் நல்லது, நமக்கு தானே நல்லது சொல்றாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனா நாங்க பொய் சொல்ல சொல்லல, நேரடியா பார்த்ததை சொல்றோம். விஜய் அண்ணா மேல தப்பு இல்லை, எல்லாம் மயக்க மருந்து அடி இல்லைங்க இல்லைங்க, அது நம்ம சொல்லக்கூடாது, அது விசாரணையில இருக்கு. அவங்க பாத்துக்குவாங்க, விசாரணை அதிகாரி பாத்துக்குவாங்க நிச்சயமா. அது வரைக்கும் பொறுத்திருப்போம். வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு நிமிஷம், அதுக்குள்ள உங்களோட பதிவுகளை கேளுங்க. நான் நம்ம ஆர்கே டிடிஎஸ் தமிழ்ல லைவ் வர்றேன், அங்க வாங்க பேசுவோம். மூன்றாவது லைக் நான் போட்டுட்டேன் அண்ணா. அம்மு தான் போட்டிருக்கீங்களா? அப்ப பூபதி நீங்க தான் இன்னும் லைக் போடல, கண்டுபிடிச்சிட்டோம். அம்மு போட்டாங்க மூணாவது லைக்கு, நான் பூபதி போட்டாருன்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். மூன்றாவது லைக் நான் போட்டேன் போட்டிருக்கீங்க. அம்மு அபிஷியல் போட்டிருக்கீங்க. அண்ணா நாங்கள் போய் சொல்ல சொல்லலை, நேரடியா பார்த்ததை சொல்றோம். விஜய் அண்ணா மேல தப்பு இல்லை, ஆஹ் அது நம்ம சொல்லக்கூடாது. இன்னைக்கு இன்னும் இதை விட பெரிய விடயம் என்னன்னா, உச்ச நீதிமன்ற ஆஹ் தலைமையில அவங்க அந்த விசாரணை குழு அமைச்சிருக்காங்க. நம்ம அதை பத்தியே பேசக்கூடாது. தற்போது ஆவேசமாக ஷார்ட்ஸ் வீடியோ போடுகின்றார், கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுங்கள் அண்ணா. ஆஹ் கம்மி ஒரு காய் ஒரு அரை கிலோ கம்மி பண்ணிடுவோம். ஓகே. ஆஹ் அண்ணா நான் வந்தவுடன் லைக் போட்டு விட்டேன் போட்டிருக்கீங்க. அப்ப யாரு போட்டது காமிக்கல. Thanks. Arumugam தாமஸா தாமஸ் ஆறுமுகம் தாமஸ் ஆறுமுகம் பூபதி கேட்டிருக்காங்க. பூபதி வழக்கு வந்தா சந்திப்போங்க. நம்ம நம்ம ஒன்றும் அரசியல்ல பழைய அரசியல்வாதி, புது அரசியல்வாதி இல்ல. பஞ்சத்துக்கு பஞ்சத்துக்கு அரசியல்வாதி எல்லாம் கிடையாது, பரம்பரை அரசியல்வாதி. உனக்கு என்ன வழக்கு போடுவானுங்கன்னு எங்களுக்கும் தெரியும், எப்படி கஞ்சி ஊத்துவாங்கன்னு தெரியும், எப்படி ஜாமீன்ல எடுக்கணும்னு தெரியும். ஓடவும் மாட்டோம், ஒளியவும் மாட்டோம். ஐ ஆம் வாட்சிங். எங்கேயாவது யாரையாவது குறிப்பிட்டு வீடியோ போட்டிருக்கோமா? யாரை திட்டினா? நாங்க பூபதி எங்க சகோதரனை திட்டினோம்யா. யாரை திட்டினா? ஏய் எங்க மாமனார் மீசக்காரனை திட்டினோம்யா. அவன் ஒருத்தன் தான் மீச வச்சிருக்கானா? ஏங்க நடுப்பக்க நக்கின்னு போட்டிருக்காமா? நடுப்பக்க நக்கி என் வீட்டுக்காரன்யா, நான் அவனை திட்டுவேன்யா. ஏய் லூஸ் பயலுகளா அப்படின்னு கேட்போம் பூபதி.
அந்த பில்டப் எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது. இவனுங்க ஒரு ஆளே இல்ல. வீடியோ போடுறோம்ல, அப்படிதான் போடுவோம். பூபதியை கூட நாங்க சமாளிக்க தயாரா தான் இருக்கோம். ஒரு எதிர்வினை ஆற்றுவாங்க, நம்ம செத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சா டூ வீலர் ஓட்டக்கூடாது. ஏன்னா நான் என்னோட ரேசிங் ரைடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இமைப்பொழுதில் எது நடந்தாலும் அவ்விடத்தில் மரணம் ஏற்படணும் அப்படின்ற ஆசையில வண்டி ஓட்டுருவேன். நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். பயந்ததுன்றது என் வாழ்க்கையில இல்லை. நேர்மையான பாதை, நல்ல ஒழுக்கம், நேர் வழி. நான் இப்படிதான். யாரு பிரேக் போடணும்னு நினைச்சாலும் நான் நினைச்சாதான் வண்டி பிரேக் போடும். வழக்கு போடுவாங்க, வாய்தா போடுவாங்க, வீட்டுல இருக்க பொம்பளைங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. காங்கிரஸ் போராட்ட தியாகி குடும்பத்துல இருந்து வந்தவங்க இவங்க மாதிரி காசுக்கு போராடுறவங்க இல்ல பூபதி. அவர் பெயர் தாமஸ் ஆறுமுகம். அப்படியா? ஓகே. ஆமாம், வெற்றி விஜய் அண்ணா மேலே தான். கண்டிப்பா கவலைப்படாதீங்க, எல்லாம் ஸ்வீட் வாங்கி கொடுங்க, கண்டிப்பா கொடுத்துருவோம். அம்மு அபிஷியல் நன்றி. நான் ஆர்கேடிடிஎஸ் தமிழ் லைவ் வர்றேன், வாங்க அங்க சந்திப்போம். நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம். பூபதி, உங்க அட்வைஸ்க்கு நன்றி. லைக் மட்டும் போடல, போட்டோம்னு சொல்றாரு. ஆஹ் பாரதி, முதன் முதலில் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர். அது.